ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான ஜாம் ரெசிபி, அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஜாம் ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட்டே சாப்பிடாத உங்கள் குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பதினஞ்சு பேரிச்சம்பழம் அதோட கொட்டைகள்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பீட்ரூட் அதோட தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட் ஒரு நானூறு கிராம் இருக்கும். இப்போது பதினஞ்சு பேரிச்சம்பழம் அதோட சீடெல்லாம் நீக்கிட்டு இதையும் அந்த குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் இன்னும் எக்ஸஸாக சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஒரு நானூறு கிராம் பீட்ரூட்டுக்கு ஒரு பதினஞ்சு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இப்போது இதில் ஒரு ரெண்டுலேருந்து நாலு டீஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நாலு டீஸ்பூன் தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு பீட்ரூட்டும் செம்மையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இதில் வந்து திப்பைகளே இருக்கக்கூடாது, அதாவது கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஜாம் வந்து கரெக்டாக வரும். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் நானூறு கிராம் பீட்ரூட்டுக்கு நூறு கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் நம்ம நூறு கிராம் சர்க்கரைக்கு ஐம்பது எம்எல் தண்ணி விட்டுக்கலாம். அதாவது எந்த கப்பில் சுகர் எடுத்தீங்களோ அதில் அரை கப் தண்ணி விட்டு அந்த சுகர் நல்லா கரைஞ்சி வரணும். அதுதான் நமக்கு கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி விட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சுகர் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இது கொஞ்சம் தெறிக்கும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வேக விட்டாலும் விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கையாலே கிளறி விட்டுட்ருக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்பலாம் டைம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இது செகண்ட் ஸ்டேஜு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட் ஸ்டேஜு காட்டுறேன். இப்போ அதை விடவே இன்னும் நல்லா கெட்டியாகி நமக்கு வந்துடுச்சு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜாம் ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். நான் உங்களுக்கு ரொம்பவே ஷார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுதான் நமக்கு கரெக்டான பதமாக இருக்கும். அந்த பார்த்திங்கன்னா ஜாம் எவ்வளோ பொறுமையாக கொட்டுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வேறு ஒரு கண்டெய்னருக்கு மாற்றி நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம் ஸ்நாக்ஸுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.